பேய்பாஸ் வழங்கிய டெலிபோன் பூத்தை பயன்படுத்திய பத்திரகாளி அவள் குடும்பத்திற்கு போன் செய்ய, ஆனால் தூக்கத்தில் இருந்த அவள் குடும்பத்தினர் அந்த போன் காலை எடுக்க மறுத்துவிட்டனர்.
பத்திரகாளி, நீங்க மூணு முறை டெலிபோன் பூத்துல இருந்து போன் பண்ணிட்டீங்க. இதுக்கு மேல உங்களால யாருக்கிட்டையும் போன் பண்ண முடியாது. டெலிபோன் பூத்துல இருந்து வெளியே வாங்க.
ஆ சரி பேய் பாஸ், இந்த வாரேன். ஆனால் வெளியே வந்த பத்திரகாளிக்கு பேரதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. எம்மாடி, என்னது இது? இந்த மூணு போட்டோவை சுத்தி கொக்கோ கோலா பாட்டில் ஏன் சுத்துது? நான் போன் அடிச்சவியலோட போட்டோலாம் இங்க மாட்டி இருக்குது. இவ்விய ரெண்டு பேருக்கும் போன் அடிச்சோம், ஓகே. இது யாரு? ஆ
என் பேரு சாமுவேலு. எனக்கு எழுபது வயசு ஆகுது. எனக்கு நாலு பொண்டாட்டி மாறுவ இருக்காடுவ.
அட பேதி எடுப்பான், எழுபது வயசுல உனக்கு நாலு பொண்டாட்டி கேக்குதால. எம்மாடி, அப்போ இவர்தான் நான் முதல்ல ராங் நம்பரா அடிச்ச அந்த எழுபது வயசு தாத்தாவா? பாட்டில் நின்னுடுச்சு. என்ன யாரோ சிரிக்கிற சத்தம் கேக்கு. எம்மாடி, என்ன டெலிபோன் பூத்து தன்னால சாத்தது? என்ன ஏதோ உள்ள இருந்து ஏதோ சத்தம் வருது. என்னவா இருக்கும்? இங்கதானே ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு. பெட்ரூம்ல இருந்து தான் சத்தம் கேக்கு. என்னவா இருக்குன்னு தெரியலையே கடவுளே. என்னது இது? பெட்ரூம்ல டிவிய மாட்டிருக்கானுவ. இதுக்கு முன்னாடி பெட்ரூம்ல டிவி இல்லையே.
பத்திரகாளி, நாங்கள் வழங்கிய டெலிபோன் பூத்திலிருந்து துரதிருஷ்டவசமாக உங்களால் போன் பேச முடியவில்லை. அதனால் வருத்தம் கொள்ளாதீர்கள். உங்கள் பொழுதுபோக்கிற்காக நாங்கள் டிவியை அனுப்பியுள்ளோம். இந்த டிவியில் ஒளிபரப்பாகும் சுவாரஸ்யமான படங்களை இலவசமாக கண்டு மகிழுங்கள்.
என்னது சுவாரஸ்யமான படம் போட போறீங்களா? என்ன படமா இருக்கும்? அம்மாடி, இது நான் ராங் நம்பர் அடிச்ச தாத்தா தானே? அம்மாடி, இவரை எதுக்கிட்டு டிவில காட்டுறானுவ?
ஐயய்யய்ய, இந்த பொம்பளை என்ன தூங்க விட மாட்டாளாட்டுக்க.
என்னது இது? நான் இங்க இருக்கேன். பெல்லு அடிக்கிற டெலிபோன் பூத்து அங்கதான் இருக்கு. டெலிபோன் பூத்துக்குள்ளேயே ஒரு ஆளும் இல்ல. அப்படின்னா அந்த பெரியவருக்கு யாரு போன் போடுறது?
ஐயய்யய்யய்ய, ஹலோ ஏமா, அதான் ராங் நம்பர்னு சொல்லி நீயே போன ஆஃப் பண்ணிட்டல்ல, பிறகு ஏமா மறுக்கா மறுக்கா போன் போட்டு என்ன டார்ச்சர் பண்றா? ஹலோ ஹலோ, ஏமா ஏன் சிரிக்கிறா? சிரிக்காம சொல்லு.
அடை சொட்ட, நீயும் எவ்வளவு நேரனாலும் சிரிச்சுக்க, இதுதான் உன்னோட கடைசி சிரிப்பு.
என்னது? ஹலோ ஹலோ, ஆ, நடு ராத்திரி போன் போட்டு இப்படி இம்ச பண்றானுவளே, நிம்மதியா தூங்க கூட முடியல.
அம்மாடி, பக்கத்துல யாரோ போர்வைய போத்திட்டு தூங்குற மாதிரி இருக்கு. யார் அது?
வாய்ப்பே இல்ல, நான் இங்க தானே இருக்கேன். அப்போ அப்போ அங்க இருக்கிறது யாரு? யாரு அது? யாரு?
அஜஜஜஜ, அவ போன் போட்டு என் தூக்கத்தையே கெடுத்துட்டா. இனி வயக்காட்டுல செத்த நேரம் லாந்திட்டு நடந்து போய் சுவாந்து போனாதான் தூக்கம் வருமாட்டுக்க. சரி, கொஞ்ச நேரம் லாந்திட்டு வருவோம்.
யாய் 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 யாய், யாரு நீ? யாரு நீ?
நானா? நான் யாருன்னு உனக்கு தெரியணுமா? பாத்துக்க.
அம்மாடி, பேய் பேய் பேய்! பேய் பாஸ் வீட்டுல தானே பேய் வரும்னு சொன்னாவ. நீ நீ எப்படி அங்க போனா?
உனக்கு என்னம்மா இந்த விளையாட்டு புரியல? இருந்தாலும் உனக்கு புரியுற மாதிரி ஒரே வார்த்தையில சொல்றேன். தாத்தா மறுக்கையா.
யாய் யாய், யாராச்சும் அந்த பெரியவரை காப்பாத்துங்க, பெரியவரை காப்பாத்துங்க.
ஆ, செத்த நேரம் லாந்தலான்னு பார்த்தா ஒரே விசுக்கு விசுக்குன்னு காத்தடிக்க. யாரோ நம்மள பின்தொடர்ந்த மாதிரி இருக்க. யாரும் இல்ல. ஆ!
அட கடவுளே, எம்மாடி, என்ன போட்டவ கேட்டுக்கு வெளியில தூக்கி போட்டுட்டு நான் தெரியாம ராங் நம்பர் அடிச்சனால பாவம் அவரு என்ன அந்த பெரியவருக்கு இந்த நிலைமை. யாய் யாய், என்ன பாட்டுல மறுபடியும் சுத்துது? எம்மாடி, அப்ப நான் போன் போட்ட எல்லாரையும் அந்த பேய் அழிக்க போகுதா? ஐயா தம்பி, உங்களை போய் இப்படி சூழ்ச்சி பண்ணி கூட்டு போறாவளையா. ஏமா, என்னதான் சூழ்ச்சி பண்ணி அவையலால கூட்டு போக முடியும்? அந்த பேய் பாசால உங்ககிட்டலாம் சூழ்ச்சி பண்ண முடியாது. என்னைக்குமே ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல பேய் பாஸ் சொல்றத எதையுமே நீங்க நம்பி காலை எடுத்து வச்சிடாதீங்க. பேய் பாஸ் வீட்டுல பன்னெண்டு மணிக்கு மேல வீட்டுல இருக்கிற எல்லாரையும் காலி பண்ண வைக்கிறது தான் இந்த பேய் பாஸ் வீட்டோட பிளான். அதனால நீங்க எக்காரணத்து கொண்டும் பேய் பாஸோட சூழ்ச்சியில சிக்கிறாதீங்க. அப்பவே அந்த திருடர் தம்பி சொன்னாரு, நான் தான் கேட்காம போயிட்டேன். யாரா பேய் பாஸ் யார்கிட்ட வேணாலும் போன் பேசிக்கன்னு சொல்லிப்புட்டு நான் போன் பேசின எல்லாரையும் இப்படி அழிக்க பாக்குறியே, உனக்கே நியாயமா இருக்கால? எல பேய் பாஸ், கையெடுத்து கெஞ்சி கேக்குறமுல, நீ என்ன என்ன வேணாலும் செஞ்சுக்க, ஆனா வெளியில இருக்கிறவியல தயவு செஞ்சு விட்டுல.
இதுவும் பேய் பாஸ் வீட்டின் ஒரு விளையாட்டு தான். இந்த விளையாட்டினை டிவியில் கண்டு மகிழுங்கள்.
ஏலா பேய் பாஸ், உனக்கு மனுஷ உசுருனா என்ன அவ்வளவு இலக்கானமா போயிருச்சால? இங்க பாரு, இந்த வீட்டுக்குள்ள வந்த ஆளை நீ என்ன செய்யறியோ ஏது செய்யறியோ அது எனக்கு கண்டுக்க மாட்டேன். ஆனா வெளியில இருக்கிற அப்பாவி சனங்களை என்னல செஞ்சிட்டு இருக்கிறா? இது மட்டும் போலீஸுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்னு தெரியுமா? நீ கொடுமைப்படுத்தணும்னா என்ன என்ன வேணாலும் கொடுமைப்படுத்திக்கல, வெளியில இருக்கிற அப்பாவி சனங்களை விட்டு.
பேய் பாஸ் வீட்டின் விதிமுறைகள் என்றால் விதிமுறைகள் தான். இதனை யாராலும் மாற்ற முடியாது. எனவே இந்த விளையாட்டினை டிவியில் கண்டு மகிழுங்கள்.
போச்சு, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்னால அப்பாவி டீச்சரும் என் குடும்பமும் வசமா மாட்ட போறவ.